அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான காபாவுக்கு அருகாமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிற்க வைத்திருக்கிறான். மகரிபுடைய பாங்குக்கு நெருக்கமான நேரம். ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கும் ருக்குனே யமானிக்கும் இடைப்பட்ட இடத்திலே காபாவினுடைய மேல் பகுதியிலே குர்ஆனுடைய ஆயாத்துகள் எழுதப்பட்டிருக்கிறன. அது என்ன ஆயத் என்று கூர்ந்து கவனிக்கிற போது ஆச்சரியமாக இருந்தது. முதல் ஆயத் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் சதக்கல்லாஹ். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், சதக்கல்லாஹ், அல்லாஹ் உண்மை சொல்லுகிறான். ஃபத்தபிஉ மில்லத்த இப்ராஹீம ஹனீஃபா, இப்ராஹீம் அலைஹி வஸலாம் அவர்களுடைய மில்லத்தை மார்க்கத்தை நீங்கள் துயருங்கள். ஒமாக்கான மினல் முஷ்ரிகீன், அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களில் ஒருவராக இருக்கவில்லை என்கிற ஆயத் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்ன அவ்வல பைத்தி உதி அலின்னாசி லல்லதி பி பக்கத்த முபாரக்கம் வஹுதல் லில் ஆலமீன், நிச்சயமாக உலகத்திலே மக்களுக்காக வேண்டி கட்டப்பட்ட முதல் ஆலயம் இந்த மக்காவாக இருக்கும். இந்த மக்கா முபாரக்கன், அது பரக்கத்து செய்யப்பட்டது. வஹுதல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் நேர்வழி காட்டக்கூடியது என்கிற வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. இன்ன அவ்வல பைத்தி உலியால் இன்னாசி லல்லதி பி பக்கத்த முபாரக்கம் வஹுதல் லில் ஆலமீன் என்கிற ஆயத்திற்கு அடுத்தபடியாக நம்முடைய ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அவர்களுடைய மகாமே இப்ராஹீமை பற்றி அல்லாஹ் சொன்ன அந்த ஆயத்தை எழுதியிருக்கிறார்கள். ஃபீஹி, இந்த காபாவிலே இருக்கிறது, ஆயாத்தும் பையினாத்தும், நிரம்பமான நிரப்பமான அத்தாட்சிகள் இருக்கிறது. ஃபீஹி, இந்த காபாவிலே இருக்கிறது, ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹீம், இப்ராஹீம் அலைஹி வஸலாம் அவர்கள் நின்ற அந்த கால் பதித்த அந்த மகாமே இப்ராஹீம் இந்த காபாவிலே இருக்கக்கூடிய அத்தாட்சிகளிலிருந்தும் உள்ளதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, அந்த ஆயத்தை எழுதியிருக்கிறார்கள். ஒமன் தஹலஹு, யார் இந்த காபாவுக்குள்ளே நுழைந்து விடுகிறார்களோ, கான ஆமினா, அவர் நிம்மதி பெற்றவராக ஆகிவிடுவார் என்கிற ஆயத் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து ருக்குனே யமானிக்கு நேர் மேல்கோட்டிலே எழுதப்பட்டிருக்கிறது, வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, யார் உடலாலும் பொருளாலும் இந்த காபாவை ஹஜ்ஜு செய்வதற்கு சக்தி பெறுவாரோ அவர்கள் ஒவ்வொருவரின் மீதும் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்வது கடமையாக இருக்கிறது. ஒமன் கஃபர, யார் இதை நிராகரிப்பாரோ, ஃபஇன்னல்லாஹா கனியுன் அனில் ஆலமீன், நிச்சயமாக அல்லாஹ் அகிலத்தார்களை விட்டும் தேவையற்றவனாக இருக்கிறான் என்கிற ஆயத் எழுதப்பட்டிருக்கிறது.
அதற்கடுத்து இரண்டாவது வரியிலே முதல் ஆயத்தாக ஒமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை யார் மதிக்கிறார்களோ, அல்லாஹுடைய அத்தாட்சிகளை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், இது அவர்களுடைய உள்ளம் தக்வாவிலே இருக்கிறது என்பதற்குரிய அடையாளமாக இருக்கும் என்கிற ஆயத் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய அத்தாட்சிகள், அல்லாஹுடைய அத்தாட்சிகள் எது? நபிமார்கள் அல்லாஹுடைய அத்தாட்சிகள், காபா அல்லாஹுடைய அத்தாட்சி, சஃபா மர்வா அல்லாஹுடைய அத்தாட்சி. அல்லாஹுவை காட்டக்கூடிய, அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய ஒவ்வொன்றும், ஒவ்வொரு மனிதர்களும், ஒவ்வொரு படைப்பும் அல்லாஹுடைய அத்தாட்சி தான் நண்பர்களே. அது நபியாக இருந்தாலும் காபாவாக இருந்தாலும் நபிமார்களுடைய சேவையை செய்யக்கூடிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉத் தாபியீன்கள், அவுலியாக்கள், நல்லடியார்கள், உலமாக்கள், ஷேகுமார்களாக இருந்தாலும் இவர்கள் எல்லோருமே அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள் தான். காபாவிலே எழுதப்பட்டிருக்கிறது ஒமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தக்கூடியவன், ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அவனுடைய உள்ளத்திலே தக்வா இருக்கிறது என்பதனுடைய அடையாளம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலமெல்லாம் நம்மையும் நம்முடைய நேசர்களையும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தி வாழக்கூடிய வாழ்வை தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. ஹஜருல் அஸ்வதுடைய தோற்றம் அங்கே தெரிகிறது பாருங்கள் அந்த மூலையிலே. ஹஜருல் அஸ்வதினுடைய பகுதி தெரிகிறது பாருங்கள். இங்கே ருக்குனே யமானி தெரிகிறது.